أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
உடையில் பேணுதல், அடுத்து உணர்வில் பேணுதல். என்ன உணர்வு? இந்த உலகத்துல யாரை நேசிக்கணுங்கிற உணர்வு. யாரை நேசிக்கணும் அதிகமா? கணவரையா, பிள்ளைகளையா, நம்ம கட்டுற பங்களாவையா, நம்ம வச்சிருக்கிற பிராண்டட் காரையா, நம்ம சொசைட்டியையா? யார் அதிகமா நேசிக்கணும்? யாரை நேசிக்கணும் அதிகமா? உயிரினும் மேலாக யாரை நேசிக்கணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் நாளைக்கு சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டா அல்லாட்ட பரிந்துரை செஞ்சு ரெக்கமெண்ட் பண்ணி, என்னுடைய உம்மத்துக்கள் நான் சொன்னதுனால நம்பி தலையில துணி போட்டு கொண்டு வாழ்ந்தவர்கள், நான் சொன்னதுனால இவ்வளவு பேணுதலா இருந்தவங்க, நான் சொன்னதுனால லிப்ஸ்டிக் போடாம இருந்தவங்க, நான் சொன்னதுனால மேக்கப் போட்டு வெளியே போகாம இருந்தவங்க, நான் சொன்னதுனால வெளியே போகும்போது சென்ட் அடிச்சுட்டு போகாம இருந்தவங்க, நான் சொன்னதுனால நகைகளை எல்லாம் தான தர்மம் செய்தவர்கள், நான் சொன்னதுனால இவ்வளவு தூரம் இதயத்தை விசாலப்படுத்தி கொண்டவர்கள், அதனால யா அல்லாஹ் அவங்க பாவங்களை மன்னிச்சு அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுன்னு கேட்டா அல்லாஹ் தருவேன்னு வாக்கு தந்திருக்கிறான். அப்படியான பரிந்துரையை யார் மட்டும்தான் கொண்டு வர முடியும்? நம்ம சொந்தங்கள் யாரும் கொண்டு வர முடியாது. இந்த உலகத்துல நீங்க எதை பெருசா நேசிக்கிறீங்களோ அது எதுவுமே கொண்டு வராது. ரசூலுல்லாஹ் மட்டும்தான் அப்படி ஒரு பரிந்துரை கொண்டு வர முடியும். நமக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரு பரிந்துரை வேணும்னா அந்த பரிந்துரையை, அந்த ரெக்கமெண்டேஷனை, அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷனை கொண்டு வரக்கூடிய ஒரே நபர் நம்ம உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அந்த நம்பிக்கையை வச்சிருக்கிறோம் அப்படின்னா நம்ம உணர்வை பாதுகாத்துக்கணும். இதை எதன் மீதும் பெரிய பற்று வைக்காம ரசூல்லா மேலேயே பாசமும் நேசமும் அவங்க சொன்ன மாதிரியே நடக்கணுங்கிற வைராக்கியமும். அப்ப அவர் சொல்ற மாதிரி நம்ம நடக்கிறோமா? இப்ப முன்னாடி கொஞ்சம் முன்னாடி பேசுனா மகர் மகர் படிதான் எல்லாத்துக்கும் கல்யாணம் நடந்திருக்குதா? மகர் படிதான் நடந்திருக்குதா? அம்மா வீட்டுல இருந்து போட்டாங்களா போடலையா? போட்டாங்கல்ல. ஆமா போட்டாங்க. எத்தனை பவுன் போட்டாங்க சொல்லுங்க? எத்தனை பவுன்மா? பத்து பவுன், பதினஞ்சு பவுன். உங்களுக்கு பதினஞ்சு, உங்களுக்கு பதினஞ்சு, உங்களுக்கு அந்த காலத்திலே பத்து பவுனு. அந்த காலத்திலே பத்து பவுனுக்கு வேல்யூ ரொம்ப அதிகம். அப்படியே ஒரு ரவுண்டு கேட்டீங்கன்னா பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பதுன்னு அவங்க அவங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி கடனை உடனே வாங்கியாவது மகளுக்கு போட்டு கட்டிடுறது. ஏன்? மூத்த மருமக ஐம்பது பவுன் போட்டிருக்காளாம், இவளுக்கு நம்ம வந்து குறைச்சு போட்டோம்னா பெரிய பிரச்சனையாயிரும், எப்படியாவது கட்டி கொடுத்துடணும்ப்பா, கடனை உடனே வாங்கியாவது. மகர உடைச்சிட்டோம், உணர்வில் பேணுதலை விட்டு கொடுத்துட்டோம். ரெண்டாவது கடனை உடனே பட்டாவது வட்டி கூடுமா நமக்கு? காலையில தெளிவா நம்ம பேசணும். நமக்கும் அல்லாவுக்கும் நடுவுல ஒரு ஸ்கிரீன் இருக்கும். வட்டி வாங்கிட்டோம்னா அல்லாஹ் இறக்குற எந்த உதவியும் நமக்கு வரவே வராது. நம்ம அழுது தொழுது கேட்டுக்கிட்டு இருப்போம், அவனுடைய எந்த உதவியும் வராது, எந்த உதவியும் வராது. எவ்வளவு பேர் இங்க வட்டி கடன் வாங்கியிருக்கீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். அல்லாவுக்கா கை தூக்குங்க, பரவாயில்ல. யார் யாருக்கு வட்டி கடன் இருக்கு கை தூக்குங்க. அதுதான் நகை கடனே வட்டி தான். என்ன ஒரு அறிவு பாத்தீங்களா? நகைக்கடன். அல்லாஹ் அக்பர். சரி, என்ன என்ன சொல்றாங்கன்னா, என்ன சொ அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நினைக்கிறாப்புல வட்டி கடன்லாம் கிடையாது, நகைக்கடன் மட்டும்தான் இருக்குது. நகையை கொண்டு போய் என்னத்துக்கு வச்சீங்க? வட்டிக்கு தான் வச்சிருக்கோம். சரியா? அப்புறம் யாருமே கை தூக்கல. என்னன்னு கேட்டா எல்லாருக்குமே கடன் இருக்குமா? ஏன்னா சரிங்க, யாருக்கு வட்டி கடன் இல்ல கை தூக்குங்க. எனக்கு வட்டி கடன் இல்லை கை தூக்குங்கம்மா. அல்லாஹ் அக்பர். இருபத்தஞ்சு பேர் தோராயமா கை தூக்கியிருக்கோம் வட்டி கடன் இல்லை அப்படின்னு. இங்க எவ்வளவு பேர் இருக்கோம். இவ்வளவு பேருக்கும் அல்லாஹ்வோட உதவி வேணுமா வேணாமா? வேணும். அப்ப நியத்து வைங்க, இனிமேல் என்ன சூழ்நிலை வந்தாலும், இருந்தாலும் செத்தாலும் சரி, என்ன சூழ்நிலை வந்தாலும் நாங்க வட்டி கடன் வாங்க மாட்டோம். தெளிவா நியத்து வைங்க. நியத்து வச்சு அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க. அல்லாஹ் உங்க கடனை வந்து லேசாக்கி அதை அழிச்சிருவான் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்காகவும் துவா செய்வோம். இந்த ஊர் நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும். என்னங்க கை நீட்டி கடன் வாங்கினா பெத்த தகப்பனோட உறவு கொண்டதுக்கு சமம்னு சொல்றதை விடவா நமக்கு எச்சரிக்கை செய்யணும்? நரகத்துல அவ்வளவு பெரிய தண்டனை, அதை விடவா நமக்கு எச்சரிக்கை செய்யணும்? அல்லாவுக்கும் நமக்கும் நடுவுல ஸ்கிரீன் போட்டாச்சு, அல்லாவோட உதவி வராது, அதை விடவா எச்சரிக்கை செய்யணும்? அல்லாவோட உதவி இருந்தா அந்த கடன் எல்லாம் மாத்துறது அல்லாவுக்கு ஒரு வேலையா? அல்லாஹ் கொடுத்து சோதிக்கிறான். நான் சொல்ற பேச்ச நீங்க கேக்குறீங்களா இல்லையான்னு. நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்காம வட்டிக்கார மேல நம்பி நம்பிக்கை வச்சிடறோம். அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்காம அந்த நகை மேல நம்பிக்கை வச்சிடறோம். நகையை அடகு வச்சு அவசரத்துக்கு அவசரத்துக்கு அல்லாஹ் மேல நம்பிக்கை வைப்பீங்களா, நகை மேல நம்பிக்கை வைப்பீங்களா? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கணும். அல்லாஹ் நமக்கெல்லாம் ஒரு பேர் தந்திருக்கிறான். என் பேரு ஃபாத்திமா, ஹலிமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் தந்திருக்கிறான். ஆனா எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பேர் தந்திருக்கான். என்ன பேரு? முஹ்மீன் என்ற பெயர் தந்திருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கையாளர்கள். உங்களுக்கு, எனக்கு, அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்ட எல்லாருக்கும் அல்லாஹ் ஒரு பெயர் தந்திருக்கான். என்ன பேரு? முஹ்மீன் என்ற பெயர். முஹ்மீன்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கையாளர். யார் மேல நம்பிக்கை? அல்லாஹ் மேல நம்பிக்கை. அதை விட்டுட்டு வட்டி மேல நம்பிக்கை வச்சு, வட்டிக்கார மேல நம்பிக்கை வச்சு அல்லாஹ் என்ன செய்வான்? லாக். அந்த லாக்கை உடைக்கிறது உங்களோட துவால தான் இருக்கு. அல்லாஹ் கிட்ட சத்தியம் பண்ணி கொடுங்க, அல்லாஹ் என்ன நடந்தாலும் சரி, இனி நான் வட்டி காசு ஒருபோதும் கையேந்தி வாங்க மாட்டேன். வட்டிக்கு கொடுத்து சம்பாதிக்கிறவன் கட்டாயம் அழிகிறான், அதுல டவுட்டே இல்லை, சர்வநாசம். ஆனா நமக்கு இப்ப வாய்ப்பு இருக்கு, அல்லாட்ட கெஞ்சி கூத்தாடி இதுல இருந்து வெளியே வந்துடலாம்.
சஹாபியா பைத்துல் மால் அப்படின்னு நம்ம ஒண்ணு ஆரம்பிச்சு ஒரு ஊர்ல இப்ப ஒரு இந்த ஊர்ல கூட்டம் நடத்துறோமா, யாராவது ஒருத்தரையாவது இந்த ஊர்ல இருந்து வட்டியில இருந்து மீட்டெடுக்கணும். போன வாரம் பழனியில இருந்து ஒருத்தரையாவது மீட்டெடுப்போம்னு சொன்னோம். இந்த இந்த மாசம் வந்து அப்படியான வேலைகளை செஞ்சு அவங்களோட கடன்ல இருந்து, வட்டி கடன்ல இருந்து அவங்கள மீட்டெடுத்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி இங்க இருந்து யாருக்கா ஒருத்தருக்காவது நியத்து வைப்போம், அல்லாஹ் அதை கொண்டு எல்லாருடைய கடனையும் சரிப்படுத்தி தரட்டும். ஆமீன். நான் காலையில கேட்ட மாதிரி நம்ம உணர்வுல எந்த இடத்துல லேக் ஆகுறோம்? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்காம மனுஷன் மேல நம்பிக்கை வச்சிடுறது, புருஷன் மேல நம்பிக்கை வச்சிடுறது. அல்ஹம்துலில்லாஹ், நான் ஒரு அத்தாட்சியை சொல்றேன், நான் ஒரு அத்தாட்சியை சொல்றேன். ஹலாலான வாழ்க்கைங்கிறது எல்லாருக்குமே ஆசைப்பட்ட வாழ்க்கை, அப்படிதானே? எல்லாருக்குமே ஒரு குடும்பம் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆசைப்பட்ட வாழ்க்கை, அப்படிதானே? அப்படியான ஒரு கட்டமைப்பு அமைஞ்சு ஒரு ஹலாலான வாழ்க்கை நடந்து ஒரு அருமையான குடும்பம் கிடைச்சு எனக்கும் இன்னைக்கு ஒரு வீடு கட்டி வீடு இன்னைக்கு திறப்பு விழா செய்ய வேண்டிய நாள். ஆனா நான் ஏமாற்றப்பட்டேன். எனக்கும் இன்றைக்கு ஒரு வீடு கட்டி அந்த புது வீடு இன்றைக்கு திறக்கப்பட வேண்டிய நாள். ஆனால் நான் ஏமாற்றப்பட்டேன். அப்படி ஒரு வீடு இன்னைக்கு திறக்கப்படலை, யாருக்கோ திறக்கப்படுது வீடு. நான் அதுக்கு ஆசைப்படவும் இல்லை. ஆனா மனசுக்குள்ள வருத்தம் இருக்கும்ல, இன்னைக்கு நமக்கு இந்த வீட்டை கட்டி இன்னைக்கு திறக்க வேண்டிய ஒரு நாளாச்சே, ஆனா நம்ம ஏமாத்தப்பட்டிருக்கோமே, அல்லாஹ் வந்து இப்படி ஒரு சோதனையை தர்றான், எதா இருந்தாலும் பொருந்திக்கிருவோம் அப்படின்னு கண்ணீரோட உங்களுடைய இந்த நிகழ்வுக்கு நான் வர்றேன். அல்லாஹ் என்ன செஞ்சான்? அல்லாஹ் என்ன செஞ்சான்? அங்க போய் நேரா மேடையில முத பேசினமா, நடந்து வந்தமா? இந்த பள்ளிவாசலுக்கும் உங்களுக்கும் எனக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இல்ல. இந்த கட்டடத்துக்கும் எனக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இல்ல. இந்த ஊருக்கும் எனக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இல்ல. இந்த கட்டடத்துல இருக்கிற ஒரு செங்கலுக்கும் எனக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இல்ல. நான் ஏதாவது காசு கொடுத்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இந்த கட்டடம் கட்டுறது காசு கொடுத்துருக்கனா? இல்ல. ஒரு ஏசிய வாங்கி மாட்டியிருக்கனா? இல்ல. இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த ஊருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இங்க இருக்கிற சகோதரிகளுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை. ஆனால் இறைவன் என்னோட கையில கத்திரிக்கோலை கொடுத்து இன்னைக்கு ரிப்பனை வெட்டி உள்ள கொண்டு வர வச்சான் பாத்தீங்களா? சுபஹானல்லாஹ். இம்மையில இம்மையில எல்லாரும் மாதிரி வாழணும்னு ஆசைப்படுற நீ, ஆனா அல்லாஹ் என்ன ஆசைப்படுறான்? உன்னை இறை இல்லத்தை நோக்கி நகர்த்துவதற்கு அல்லாஹ் ஆசைப்படுகிறான்.
இம்மையினுடைய சாதாரண இல்லத்துக்கு நீ ஆசைப்படுற, ஆனா அல்லாஹ் ஒரு இறை இல்லத்தை நோக்கி உன்னை நகர்த்துவதற்கு ஆசைப்படுகிறான். எப்படி ஆசைப்பட்டான்? நாம் நம்முடைய உள்ளத்தில் என்ன நியத்து வச்சிருக்கிறோம்? நான் மரணிக்கும் கடைசி நொடி வரைக்கும் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக நபிகள் காட்டிய பெண்ணியம்ங்கிற பரப்புரையை தொடர்ந்து செய்யணும்னு நான் நியத்து வச்சிருக்கேன். இதற்காக கணவனை இழந்தா என்ன, குடும்பத்தை இழந்தா என்ன, வீட்டை இழந்தா என்ன, ஏமாற்றப்பட்டா என்ன, சொத்து சுகத்தை இழந்தா என்ன, நகைகளை இழந்தா என்ன, எவ்வளவு அவதூறுகளை இன்னைக்கு நம்ம சந்திக்கிறோம் இந்த பரப்புரை செய்கிறதுனால. அல்லாஹ்வோட பாதையில கூட்டம் குமியுதே பேஸ்புக்ல. எதை இழந்தால் என்ன, அல்லாஹ் உள்ளத்தை பாக்குறான், தன்னுடைய அடியாராக அல்லாஹ் தேர்வு செய்கிறான். அந்த பாக்கியம் வரும்போது நமக்கு என்ன கவலை? ஏதாவது கவலை இருக்குதா? எந்த கவலையும் இருக்காது. அதை உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். அந்த வகையில இன்னைக்கு அல்லாஹ் உங்களை கொண்டு எனக்கு அத்தாட்சியை தந்திருக்கிறான். இறைவன் என் பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் இருக்கிறான் என்கிற அத்தாட்சியை ரொம்ப ஸ்ட்ராங்கா தந்திருக்கிறான். இம்மையோட வீடு என்ன, இம்மையோட வீடு மறுமையில அவ்வளவு பெரிய வீடை நான் வச்சிருக்கிறேன் உனக்கு. மிகப்பெரிய அத்தாட்சியை இறைவன் தருவான், தருகிறான், தந்து கொண்டே இருப்பான். நம்ம எந்த அளவுக்கு அதுக்காக நியத்து வச்சு தியாகம் பண்றோம், எந்த அளவுக்கு ஓடுறோம், எந்த அளவுக்கு வேலை செய்யறோங்கிறதுலதான் அதற்கான விஷயங்கள் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு இந்த இறை இல்லம் கட்டப்பட்டிருக்கு. எத்தனை பேரு உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய தலைமுறைகளை இங்க சேர்த்து படிக்க வைக்க போறீங்க? நீங்கெல்லாம் யார் படிக்க போறீங்க? நான் நாற்பது வயதுல தான் குர்ஆன் ஓத கத்துக்கொண்டு, நாற்பது வயதுல தான் அரபி எழுத்துக்களை தெரிஞ்சு கொண்டு குர்ஆன் ஓதி முடிச்சிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கெல்லாம் எத்தனை பேரு படிக்க போறீங்க, என்ன செய்ய போறீங்க? மார்க் அறிஞர்களாக நீங்க இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு தெரியறதுக்கு எப்படி இந்த இடத்தை நம்ம பயன்படுத்த போறோம் கல்வி நிலையமாக அப்படிங்கிறதுல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாயா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயா? அதை தொடர்ந்து செய்யணும். ஒண்ணு தினம் செய்யணும், இல்ல மூணு நாளைக்கு ஒருக்க செய்யணும், இல்ல வாரம் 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 வெள்ளிக்கிழமை அப்படின்னு நியத்து வச்சு செய்யணும். தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும். மற்ற பணிகளுக்கு நீ வந்து நரகத்துல இருந்து பாதுகாப்பு பெற்றுக்கலாம்னு அல்லாஹ் குறிப்பிட்டு பல இடத்துல சொல்லல. ஆனா ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிற பணி நரக நெருப்புல இருந்து பாதுகாக்குங்கிறத அல்லாஹ் பல இடத்துல பேசுறான் குர்ஆன்ல. ஏன்னா நம்மளும் சாப்பிடுறோம்ல, எல்லாருமே எல்லாருமே சாப்பிடுற ஆட்கள் தான். இப்ப நம்ம அந்த சாப்பாடை மற்றவர்களுக்கு கொடுப்போம், கஷ்டப்படுறவங்களுக்குங்கிற ஒரு அழகான விஷயம். சரி, சாப்பாடு கொடுக்க யாரும் முன் வரல நேரடியா. ரெண்டு பேர் வந்து எந்திரிக்க முடியாதவங்க பாவம். இந்த பக்கம் ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர். எங்க போயிட்டாங்க?
ஏழையா இல்ல இல்ல எடுங்க, துண்டை எடுங்க. அட அந்த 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 மக்கனாவை கொடுங்க, அந்த மக்கனாவை கொடுங்க. இங்க பாருங்க, நீங்க தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, ஏழைகளே எங்க ஊர்ல இல்ல, எல்லாரும் அவங்க அவங்க சமைச்சு அவங்க அவங்க சமைச்சு, இங்க இருங்க, நீங்க சொன்னதான் சொல்றேன், எல்லாரும் அவங்க அவங்க சமைச்சு அவங்க அவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க, எங்க ஊர்ல ஏழைகள் இல்லை. உங்க ஊர்க்காரங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட். நான் என்ன செய்யறேன், துணியை விரிச்சிட்டேன், போடுங்க. நான் நிறைய ஏழைகளை வச்சிருக்கிறேன். ஏகப்பட்ட ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டிய கடமை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். என் வீட்லயே அஞ்சு பேருக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன். தினமும் மூணு வேளை தங்க வச்சு சாப்பாடு கொடுத்து நான் ஆதரவற்று நாலு பேரை பாதுகாத்துட்டு இருக்கேன். அதுல வந்து ரெண்டு பேரை கூட்டு வந்திருக்கேன். என்னைய பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க, நான் ரெண்டு பேரை பாதுகாத்து கொண்டிருக்கேன். எங்களுக்கு வந்து நிறைய தேவைப்படுது. இப்ப போடுங்க, எல்லாம் ஆளுக்கு ஒரு தோடு போடுங்க, ஒரு வளையல போடுங்க. என்ன இங்க பாரு, நான் வந்து வீடியோ இந்த வீடியோக்கும் காமிச்சுக்கிறேன். நான் வந்து ஆமா, அப்ப போடுங்க. நான் என்ன சொன்னேன், ஏழைகளுக்கு சோறு போட சொன்னேன். நீங்க எல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்கன்ட்டீங்க. அப்ப சரி, எல்லாம் ஏழைகள் இல்லைங்கும் போது சரி ஆளுக்கு ஒரு தோடை போட்டு விடுங்க. யாரோ பிள்ளைகள், யாரோ பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் இருக்கீங்களா? பிள்ளைகள்ட்ட கொடுத்து விடுவோம். என்னம்மா இங்க பாருங்க, தோடை கலட்டி வச்சுட்டு வந்திருக்காங்க வீட்டுல. ஆத்தாடி, இங்க பாருங்க, இவங்க கூட்டத்துக்கு போவோம், ஏற்கனவே வீடியோலாம் பாத்துருக்காங்கல்ல, கேட்பாங்கன்ட்டு தோட வீட்டுல கலட்டி வச்சுட்டு வந்திருக்காங்க. அல்லாஹ் அக்பர். என்ன எனக்கு என்னங்க, அல்லாஹ் கேட்டா நான் சொல்லிடுவேன், ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாயா, அல்லாஹ் கொடுத்துட்டு இருக்கேன். உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயா, கூட்டத்துல தூண்டிட்டேன். ஆனா எல்லாரும் ஏழைகளே இல்லைன்ட்டாங்க. உன்னோட பறக்கத்துல ரொம்ப அருமையா இருக்காங்க. என்ன பாவம், எல்லாம் வட்டிக்கு மட்டும்தான் கடன் வாங்கிங்க, மத்தபடி ஏழைகள் கிடையாது. எல்லாரும் வட்டிக்குல தான் இருக்காங்களே தவிர மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சிறப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுறேன்.